வணக்கம் குழந்தைகளே, Kids Tamil channel மூலயமாக நான் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நாம் இன்று பார்க்கவிருப்பது உயிரெழுத்துக்களை பற்றி. மொத்தம் உயிரெழுத்துக்கள் எத்தனை என்பதை முதலில் பார்ப்போம். உயிரெழுத்துக்கள் மொத்தம் பன்னிரண்டு. பன்னிரண்டு உயிரெழுத்துக்கள் உள்ளது. அந்த பன்னிரண்டு உயிரெழுத்துக்கள் எது என்று பார்ப்போம். முதல் ஆ. ஆ நம்ம எல்லாருமே முதன் முறையா யாரை அழைப்போம்? அம்மா. அந்த அம்மா அப்படின்ற வார்த்தையில் வர எழுத்து முதல் எழுத்து ஆ. சரியா குழந்தைகளே? ஆ, பிறகு ஆ, ஆவை அடுத்து ஆ. ஆ அப்படி என்றால் நாம் இதற்கு வார்த்தையாக குறிப்பிடுவது ஆலமரம். நிறைய வார்த்தைகள் உள்ளது. இதையெல்லாம் பின்வரும் வகுப்பில் பார்க்கலாம். இப்பொழுது நாம் இதை அடுத்து வர எழுத்து ஈ. முதல் எழுத்து என்ன? ஆ. அடுத்து ஆ, பிறகு ஈ, அதன் பின் ஈ, அடுத்து ஊ, பிறகு ஊ, பின் ஏ, அடுத்து ஏ, ஐ, ஓ, ஓ, ஔ, அக்கு. மீண்டும் பார்ப்போமா? ஆ, ஆ, இ, ஈ, உ, ஊ, ஏ, ஏ, ஐ, ஓ, ஓ, ஔ, அக்கு. இவை அனைத்தும் உயிரெழுத்துக்கள். இந்த உயிரெழுத்துக்கள் எத்தனை உள்ளது? பன்னிரண்டு. சரி குழந்தைகளே, இன்றைய வகுப்பு உயிரெழுத்துக்களை பற்றி பார்த்தோம். மீண்டும் அடுத்த வகுப்பில் இந்த உயிரெழுத்துக்களை வைத்து வருகிற வார்த்தைகளை நாம் காண்போம். நன்றி, வணக்கம்.